மேலும் ஒரு அண்மை செய்தி. உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டுவர இந்தியா கூட்டணி சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டுவர இந்தியா கூட்டணி முடிவு செய்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டுவர இந்தியா கூட்டணி சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டுவர இந்தியா கூட்டணி சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். thiruparankundram விவகாரத்தில் தேவையில்லாத சமூக பதற்றத்தை ஏற்படுத்திய நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளது. தனது பதவியை தவறாக பயன்படுத்தும் GR சுவாமிநாதனை நீதிபதி பதவியில் இருந்து நீக்குவதற்கு இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டுவர இந்தியா கூட்டணி முடிவு செய்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.